இல்லை, இப்ப புரட்சி தலைவி அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட பல நெருக்கடிகளில் மிகப்பெரிய ஒரு தியாகத்தை ஒரு நெருக்கடிக்கு இரையாகி செய்து முடித்து நீண்ட நெடுங்காலம் அதிமுகவினுடைய மீண்டும் பொறுப்பை பொறுப்பை ஏற்று அதிமுக தொண்டர்களினுடைய பெருநம்பிக்கையை, தமிழ்நாட்டு மக்களுடைய பேரன்பை ஆதரவை பெற்று மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றிக்கு மேல் வெற்றியை குவித்திட சின்னம்மா எப்பொழுது வருவார்கள் என்று தொண்டர்களும் நாட்டு மக்களும் காத்திருந்த காலம். ஆனால் சின்னம்மா சில காரணங்களுக்காக எவ்வளவோ துரோகத்தை, எவ்வளவோ நெருக்கடிகளை, சதிகள், சூழ்ச்சிகளால் அவர்கள் இரையாக்கப்பட்டு கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு சில நேரங்களில் அவர் சிறைப்பட்டு சில காலம் இருந்தாலும் சிறைக்கு பிறகும் கூட மீண்டு வந்த பிறகும் கூட அரசியல் அல்லது தன்னுடைய கட்சியினுடைய தற்போதைய சூழலில் அவர் சில காலம் மௌனமாக இருந்து அந்த கட்சியினுடைய போக்கை அவதரித்தார். தொடர்ந்து எடப்பாடி தலைமையிலான அந்த அல்லது இரட்டை தலைமை அந்த பொறுப்போடு இருந்த அந்த கட்சி தமிழ்நாட்டு மக்களால் அல்லது வாக்காளர் பெருமக்களால் தொடர்ந்து தோல்வியை அது தழுவி வருகிற சூழலில் அவ சின்னம்மா அவர்கள் வேதனையோடு சில நெருக்கடியான நேரத்தில் கூட ஏதாவது ஒரு கட்டத்தில் அவர்கள் மீட்பார்கள் அல்லது அதை ஒழுங்குபடுத்துவார்கள் என்று எண்ணி காத்திருந்தார். பெருந்தன்மையோடு காத்திருந்தார். சில பேர் பதவிக்கு ஆசைப்பட்டு, சில பேர் தனக்கு த பதவியை தந்தவரைவே, அதாவது சின்னம்மா அவர்களையே கூட கடுமையாக நிராகரித்து விட்டு சில பதவியினுடைய அல்லது கட்சியை கைப்பற்றிய அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக சில பேர் சதி செய்தார்கள், சில பேர் சில சூழ்ச்சி செய்தார்கள், சில பேர் துரோகம் செய்தார்கள். இவைகளெல்லாம் கடந்துதான் சின்னம்மா அவர்கள் இந்த ஒரு சரியான நெருக்கடியில இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரை காத்திருந்தார். இரண்டாயிரத்தி பத்து தோல்விக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரலாறு காணாத தோல்வியை, வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. அதற்கு பிறகும் நான் இனி கா பொறுத்திருந்தால் காத்திருந்தால் அது பிழையானது. அதனுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு நாம் அவர்களோடு நெருங்கி பழகி இந்த கட்சிக்கினுடைய வளர்ச்சிக்கு தான் செய்த தியாகம் எல்லாம் வீணாகி போய் மடைமாறி விட்டுவிடப்பட்டு கடுமையான நெருக்கடிகளால் அரசியல் எதிரிகள் அந்த இடத்துக்கு வந்து விடுவார்கள் என்று கருதி சின்னம்மா அவர்கள் இன்று நல்ல முடிவை எடுத்து தொண்டர்களை சந்தித்தார். நாட்டு மக்களுக்கு ஒரு நாட்ட நல்ல செய்தியை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த நெருக்கடியிலிருந்து, வீழ்ச்சியிலிருந்து மீட்பதற்கு நான் இதோ தடம் பதித்து கால் பதித்து இன்று ஒரு சூழலை ஏற்றுக்கொண்டு நான் வந்துவிட்டேன் என்கின்ற அறிவிப்பை செய்திருக்கிறார். இது அதிமுக தொண்டர்களுக்கு மத்தியில ஒரு இனிப்பான மகிழ்ச்சியான செய்தி. அதே போல திராவிட பேர் இயக்கம் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்து வந்த அந்த வரலாற்று பாதைகள் தொடர்ந்து வெற்றி, ஒரு சில நேரத்தில் தோல்வியை சந்தித்தாலும் அந்த தோல்வியினுடைய சுவடு மறைவதற்குள்ள வெற்றியை பெற்றுகிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், அது குறிப்பாக புரட்சி தலைவி அம்மா. அப்படித்தான் இந்தியாவின் மூன்றாவது பெரிய கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் அம்மாவும் சின்னம்மாவும் வளர்த்தெடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியில் இந்த தேர்தல் ஒரு கடுமையான சோதனையை சந்தித்தது. அரசியல் எதிரிகளால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக கடுமையான பலகீனம் அடைந்து விட்டது. இனி அதை அதை மீட்பது சிரமம் என்கின்ற நெருக்கடியை பல விமர்சகர்களால் அது கருத்து முன்வைக்கப்பட்ட இடத்துல தான் சின்னம்மா இன்னைக்கு உறுதிபட உருக்கமாக அந்த இந்த அந்த சபதத்தை இன்று ஏற்றிருக்கிறார். நாமெல்லாம் கூட தனியரசு உட்பட சின்னம்மா அவர்களை நாம் நீண்ட நெடுங்காலம் ஒரு வீரியமான வேகமாக அரசியல் களத்திற்கு வர வேண்டும் என்றும் அண்ணா திராவிட ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி அமைத்து அதற்கு தலைமை பொறுப்பேற்று அதிமுகவை பொலிவோடும் எழுச்சியோடும் நம்பிக்கையோடும் அவர்கள் வழிநடத்துவார். ஆகவே சின்னம்மா அவர்கள் வர வேண்டும் என்று நாம் சொன்னோம். நம்ம நம்ம மட்டும் இல்லை, பல அரசியல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் விமர்சகர்களும் அரசியல் சமூக விஞ்ஞானிகள் கூட இதையெல்லாம் சொன்னாங்க. அப்ப நம்ம அம்மா அதை ரொம்ப கவனமாக உள்வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களுக்குள் ஒழுங்காகும் என்று கருதினார்கள். ஆனால் அவர்களுக்குள் ஒழுங்காகவில்லை. அது பல நெருக்கடிகளை மூன்று பிரிவுகளாக டிடிவி, இப்போ எடப்பாடி, ஓபிஎஸ்ங்கிற முனையில் வாக்குகள் சிதற சிதற சிதறடிக்கப்படுகிறது. கட்சியை சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பாகுபடுத்தி கட்சியை இன்னும் கூடுதலான நெருக்கடிக்கு இரையாக்குகிற போக்கை எல்லாம் அவதானித்துத்தான் இன்று சின்னம்மா அவர்கள் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் மீட்பேன், நான் சாதிகளுக்கு மதங்களுக்கு அப்பாற்பட்டவன், புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா எப்படி சாதிகளுக்குள்ள அவர்களை அடக்கிவிட முடியாதோ அதை போல நானும் அப்படித்தான், நானும் வாரிசு அரசியலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருபோதும் வாரிசு அரசியல் இல்லை, அது நம்முடைய நேர் எதிரி அரசியல் இயக்கமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்களின் உழைப்பை உறிஞ்சி மற்றவர்களினுடைய உழைப்பை பெற்றுக்கொண்டு ஆஹ் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் உச்ச பதவியை அடைவதுதான் வாடிக்கை. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சாதாரண ஏழை எளிய உழைக்கும் மக்களில் எவரொருவர் வேண்டுமானாலும் சாதாரண கிளை நிர்வாகிகள் கூட பெரிய உயர்ந்த பொறுப்புகள் வர முடியும். குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சர் பெருமக்களாக, ஏன் முதலமைச்சராக கூட வர முடியும் என்கின்ற வாய்ப்பு இருக்கிற ஒரே கட்சி இந்தியாவிலேயே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அப்படிப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்பொழுது அது ஒரு சாதிய நிழல் படிந்திருக்கிறது. அது மதத்தின் பெயரால் ஒரு சில நெருக்கடிகளுக்கு அது இரையாக்கப்பட்டிருக்கிறது. அந்த நெருக்கடியிலிருந்து அதிமுகவை மீட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தரப்பு மக்களின் நம்பிக்கையை பெற்று புதிய பொலிவோடு புரட்சி தலைவி அம்மா புரட்சி தலைவர் நடத்திய அதே உணர்வோடு நம்பிக்கையோடு மக்களுக்கு கடமையாற்ற அதிமுகவை மீட்டுருவாக்கம் செய்ய சின்னம்மா அவர்கள் வர வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தை இன்று அவர்கள் ஒரு அறிவிப்பு மூலமாக அதிகாரபூர்வமாக தொண்டர்களை சந்தித்து ஊடகத்தை சந்தித்து அறிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை சார்பாக, என் சார்பாக, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக இரண்டு கோடிக்கு மேற்பட்டிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயிருக்கு உயிரான உடன்பிறப்புகள் தொண்டர்களின் சார்பாக நான் இந்த அறிவிப்பை மனப்பூர்வமாக வரவேற்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த இந்த இனி இனி வந்து சினிமா களத்துக்கு தொடர்ந்து வீரியமா வருவாங்கிறதுனால அதிமுக தொண்டர்களுக்கு இது ஒரு சோர்ந்து போய் கிடந்து துவண்டிருந்த அதிமுக தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு சின்னம்மா அவருடைய இந்த அறிவிப்பு ஒரு இனிப்பான செய்தி, ஒரு ஆறுதலை தந்திருக்கிறது, ஒரு மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. ஆகவே இனி படிப்படியாக அதிமுக அதிமுகவை ஒரு ஒரு வலிமையான தொண்டர்களின் பேரெழுச்சியோடு அது வலிமை பெறுங்கிறதுனால இந்த அறிவிப்பை தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை நான் முதல் நிலையில இதை வரவேற்கிறையா, மகிழ்ச்சி அடைகிறேன். இல்லை, பொதுவாக இப்ப திராவிட முன்னேற்ற கழக அரசு அதனுடைய குறைகளை, அதனுடைய மக்கள் விரோத அல்லது மக்களுக்காக அது தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத வேலையெல்லாம் எடுத்து சொல்லுவதற்கு ஒரு ஒரு வலிமையான எதிர்க்கட்சி தமிழ்நாட்டில் இல்லை. குறிப்பாக எடப்பாடி அதிலிருந்து அதில் அந்த அதனுடைய அந்த கூர்மையிலிருந்து கூர்மையாக எதிர்கட்சியாக கடமையாற்றுவதிலிருந்து மௌனித்திருக்கிற சூழல். அது மாதிரி பிற எல்லா கட்சிகளாலையும் கூட அது கடுமையான திமுக மீது ஒரு விமர்சனத்தை அல்லது கேள்வி கேட்கிற முடியாத ஒரு நெருக்கடியில இப்ப இன்னைக்கு சின்னம்மா வந்து கடுமையான அந்த விமர்சனத்தை வைத்திருக்காங்க. குறிப்பா புரட்சித் தலைவி அம்மா தந்த திட்டம் மடிகணனி திட்டம், பள்ளி மாணாக்கர்களுக்கு ஒரு ஒரு நவீன கல்வி கற்றுக்கொள்வதற்கு உலகளாவிய அளவில் அவர்கள் போட்டி போடுவதற்கு உலகத்திலேயே முதன் முதலாக அரசு பள்ளியில் ஆஹ் மடிகணினி திட்டத்தை தந்தவர் புரட்சி தலைவி அம்மா. அது இந்தியா முழுக்க பிற மாநிலங்களிலெல்லாம் அதை அடையாளப்படுத்தினதை பார்த்தோம். அப்படிப்பட்ட அந்த திட்டத்தை ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் முடக்கியது என்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. அது ஆளுகிற திமுக அரசாங்கம் அதுக்கு பதில் சொல்லணும். பல அம்மா கறவை மாடு, மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி, இல்லத்தரசிகள், ஆடு, கோழி, மாடு, கிராமப்புற பொருளாதாரத்து வளர்ச்சிக்கு அப்படியெல்லாம் எத்தனையோ திட்டங்களை தந்தாங்களோ அந்த திட்டங்கள் எல்லாம் இப்பொழுது முடக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற நிலையோடு ஒப்பிட்டு சின்னம்மா அந்த கடுமையான திமுக மீதான விமர்சனத்தையும் குறைகளையும் சுட்டி காட்டியிருக்காங்க. இவைகளெல்லாம் நான் கேட்பேன், எதிர்கட்சி கேட்கல கேட்கணுமா அல்லது வேற யாரும் கேட்கணுமா, நான் கேட்பதற்கு நான் கேட்கிறேன், திமுக பதில் சொல்ல வேண்டும் என்கின்ற நிலையில மக்களின் குரலாக சின்னம்மா அவர்கள் இன்னைக்கு அதை பதிவு பண்ணியிருக்காங்க. அதை இனி அது அதுவும் மட்டுமல்லாம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆஹ் ஒருங்கிணைப்பு குழு அப்படி இருக்கிறத பத்தி சுட்டி காட்டி கேள்வி எழுப்புறாங்க செய்தியாளர்கள். மிகுந்த பொறுப்புணர்வோடு சின்னம்மா அவர்கள் நான் அதை வரவேற்கிறேன், எல்லோரும் ஒன்றுபட வேண்டும் என்று கட்சியினுடைய மூத்த முன்னணி நிர்வாகிகளில் முக்கியமானவர்கள் சில பேர் இந்த முயற்சியில் ஈடுபடுகிறார்கள் என்ற செய்தி கேட்டு நான் அந்த முயற்சியை அவர்களை பாராட்டுகிறேன், வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி ஒரு தாயுள்ளத்தோடு அவர்களை தாழ்வாக மதிப்பிடுகிற எடப்பாடி, அப்ப எடப்பாடியிடம் கேட்கிறார்கள், அவர் எடப்பாடி சொல்லுகிறார் அவர்களெல்லாம் தெருவில் செல்பவர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று எடப்பாடி சொல்லுகிறார்.
கண்டிப்பா
புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் மிக முக்கிய பொறுப்பிலே, புரட்சித் தலைவர்களுடைய மிக அன்பால் மிக முக்கிய பொறுப்பில் இருந்தவர்கள் எல்லாம் கூட, அதாவது இப்ப நம்ம பெங்களூர் புகழேந்தி அண்ணனும் ஜேசிடி பிரபாகர் அண்ணனோ கேசிபி அண்ணனோ மூன்று பேரையும் தெருவில் போகிறவர்கள் என்று எடப்பாடி சொல்லுகிறார். ஆனால் சின்னம்மா அவர்கள் மிகுந்த பொறுப்புணர்வோடு அவர்களையும் அரவணைத்துக் கொண்டு அன்பு காட்டி அவருடைய முயற்சியை வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப கட்சி ஒன்றுபட வேண்டும் என்று முயல் முயற்சிப்பதை அம்மா வரவேற்கிறாங்க, மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்ப அது அம்மாவுடைய பார்வை ஒரு தாயுள்ளத்தோடு கட்சியினரை அரவணைக்கிற அந்த பாங்கு, அந்த பொறுப்பு உணர்வு இன்னைக்கு அம்மாவோட பேட்டியில அதையும் நான் அவதானிச்சேன். அப்ப நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைக்கிற எல்லா வகையான ஆற்றலும் தகுதியையும் சின்னம்மா அவர்கள் தான் பெற்றிருக்கிறார்கள் என்பதை தான் நம்ம முழுமையா என்னுடைய தமிழ்நாடு முஸ்லீம் லீக்குடைய தலைவர் என ஆருயிர் இளவல் முஸ்தபா சொன்னாங்க. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரியே எப்பவுமே நித்யானந்த ஐயா இவ்வளவு ஆழமா சின்னம்மா அவர்களுடைய அந்த நேர்காணலை அவதானித்து சின்னம்மாவுக்கு ஏற்பட்டிருக்கிற பல நெருக்கடிகளை எல்லாம் பல நாள்கள் ஐயா பேசியிருந்தாங்க கூட இன்னைக்கு
ஆமா ஆமா கரெக்ட். ஏன்னா தனி தனி தனியரசு ஐயா, நித்யானந்த ஐயாவுடைய கருத்துல ரொம்ப வேல்யூபிளான ஒரு ப்ரிசியஸ் வேல்யூபிளான பாயிண்டை பார்க்குறேன். விலை மதிக்க முடியாத உணர்ச்சி பூர்வமான உண்மையினுடைய தத்துவார்த்த ரீதியான எதிரொலிப்பை நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா அல்ல, அதுதான் அதை அது ஏன்னா நீங்க அவ்வளவு ஒரு மூத்த ஒரு அரசியல் அவதானி தான் அப்படி நித்யானந்த ஐயா. அவங்களுக்கு ஒரு அடிப்படையில் ஒரு கோட்பாட்டில் மீது அவர்கள் பற்றுறுதியோடு அதை பயணித்தாலும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடி, குறிப்பா சின்னம்மாவுக்கு ஏற்பட்டிருக்கிற, அதாவது வரலாற்றில் வேற எந்த பெண்மணியும் சந்தித்திராத பல நெருக்கடிகளுக்கு இரையாக்கிய பொழுது அவைகளெல்லாம் பட்டியலிட்டு ஒரு நம்பிக்கையோடு நித்யானந்த ஐயா ஒரு மூத்த அரசியல் அவதானியா இருந்து ஐயா அந்த கருத்தை பதிவு சொன்னாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
ரொம்ப மகிழ்ச்சி, வரவேற்கத்தக்கது.
கண்டிப்பா.
இப்படித்தான் பல பேர் நீதிக்காக, நேர்மைக்காக, நியாயத்திற்காக, தர்மத்திற்காக குரல் கொடுக்கிற அனைவராலும் சின்னம்மா அவர்கள் வரவேற்கப்படுகிறார்கள், பாராட்டப்படுகிறார்கள்.
சரி, ரைட்,
எந்த சின்னம்மா அவர்கள் விமர்சிப்பவர்களை எல்லாம் மிக கடுமையாக மக்களால் தோற்கடிக்கப்படுகிறத பார்க்கிறோம். இப்ப சின்னம்மா அவர்களை யாரெல்லாம் துரோகம் செய்தார்களோ அவர்களையெல்லாம் மக்கள், தமிழ்நாட்டு மக்களும் வாக்காளர் பெருமக்களும் தொடர்ந்து தண்டித்து வருகிறார்கள். அது அதுவும் காலம் கடக்க கடக்க தண்டிப்பினுடைய அளவு கூடிக்கொண்டே போகிறத நம்ம மூத்த நெறியாளரையா சுபியானையாவுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீ அதுதான் இந்த அதனுடைய உச்சம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல்.
நன்றி. ம்,
ஆகவே இந்த நெருக்கடியிலிருந்து அதிமுகவை மீட்பதற்கு புறப்பட்டு விட்ட புரட்சி நம்முடைய சின்னம்மா அவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும் நிர்வாகிகளும், அதாவது பதவி, தனக்கான தனித்த ஆதாயங்களை எல்லாம் கருத்தில் கொள்ளாமல் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் உருவாக்கிய மாபெரும் இந்த மக்கள் பேர் இயக்கம், ஏழை எளிய உழைக்கும் சாமானிய மக்களின் பெருநம்பிக்கையை பெற்றிருக்கிற மக்கள் இயக்கம், அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றுபடுத்துவதற்கு சின்னம்மா தலைமையேற்க வருகிறார்.
கண்டிப்பாக.
ஆகவே மற்ற ஏனையவர்களெல்லாம் இப்போ டிடிவி, நம்ம எடப்பாடி, ஓபிஎஸ் இவெல்லாம் நம்ம உடனே கலந்து பேசி அம்மாவின் தலைமையேற்று வலிமைப்படுத்தணும்.
ஆ,
அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் அம்மாவின் ஆட்சியை உருவாக்கணும்னு நீங்க சின்னம்மா அவர்கள் சூழ்நிலைத்திருக்கிறார்கள், அந்த நம்பிக்கையை விதைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை மெய்ப்படுகிற வகையில அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிறைய நிகழ்வுகளை நடக்கும், இனிப்பான செய்தி வரும்.
நிச்சயமாக. ஆனா தனியார் தனியார் தனியரசையா, நீங்க சொன்ன மாதிரி இப்போ மரியாதைக்குரிய அம்மா வந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறார்.
ஐயா ஐயா
மக்களுடைய மாற்றங்கள், மக்களுடைய என்ன உணர்வுகளை நம்ம தொடர்ந்து பேச போறோம். அதில் தனியரசு இல்லாமல் நான் இல்லாமல் நிகழ்ச்சி இல்லை. அதனால உங்களுக்கு அதில் நித்யானந்த ஐயாவும் சிரிக்கிறாங்க.
அல்ல இல்ல
நல்ல செய்தி வரும். அப்போ நான் உங்களுக்கு ரெண்டாவது ஆ
இல்ல இல்ல அதுதான் அத இல்ல அதையெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுல எங்க துறை கருணாண்ண இப்ப எப்பவுமே அவங்க வந்து ஒரு ஒரு நடுநிலையோட ரொம்ப கவனமா பதிவு செய்யப்படுறவர் தான் நம்ம துரை கருணாண்ண.
ஆ துரைக்கண், ஆமாம் ஆமாம்,
ஆனா நீங்க இன்று அண்ணனுக்கே ஒரு மகிழ்ச்சி, இந்த செய்தி நாங்களாம் நீண்ட காலம் சினிமாவோட எதிர்பார்த்தோம்.
சரி சரி,
இன்னைக்கு துரை கருணாண்ணனே ரொம்ப மகிழ்ச்சியோட சினிமாவுடைய அந்த கருத்துக்களையும் அந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் பதிவிருக்காங்க.
நன்றி நன்றி
ரொம்ப மகிழ்ச்சி. இந்த இந்த செய்தி, இந்த வெற்றி நாளெல்லாம் தொடர வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி தனியரசு ஐயா.